உன்னை படைத்த நான் சொல்கிறேன், நீ நன்றாகவே இருப்பாய். உன் தன்மானம் தோற்காது. உன்னை அவமதித்த மனிதர் முன் வாழ்ந்து காட்டுவாய். யாமிருக்க பயமேன். பச்சை கிளிக்கு கோவை பழம் பிடிக்கும் என தேடி அலைந்து வாங்கி கொடுப்பவர்களுக்கு கூண்டு பிடிக்காது என்பது ஏன் தெரியாமல் போனது? அடுத்தவன் சட்டியில் என்ன அவியுது என பார்க்காதீர்கள், உங்கள் சட்டியில் என்ன கருகுது என பாருங்கள். வர வர ஒரே குழப்பமாக இருக்குது. இந்த செல்ஃபோனை நாம் வச்சிருக்கிறோமா, இல்லை இந்த செல்ஃபோன் நம்மளை வச்சு இருக்குதா? பிறர் மனம் புண்படும்படி பேசிவிட்டு அவர் அழும்போது சிரிக்கும் மனிதர்களை நான் ஒருபோதும் மன்னிப்பதில்லை. ஒருவர் மதிப்பால் நீ உயர்ந்துவிடப் போவதில்லை, இகழ்ந்தாலும் நீ தாழ்ந்துவிடப் போவதில்லை. என்றுமே நீ நீயே என்பதை வாழ்க்கையில் புரிந்து கொள். எல்லோரிடமும் பேசி புரிய வைக்க முயற்சிக்காதீர்கள். சில நேரங்களில் எதிரில் நிற்பது எருமையாக இருக்கலாம். யாரோட அன்புக்கும் அடிக்ட் ஆகக்கூடாது. கடைசியில் நாம தான் தனியாக பைத்தியம் மாதிரி இருப்போம். சிக்கலிலும் சிக்னலிலும் சிறிது நேரம் பொறுமையாக காத்திருந்தால் போதும், வழி தானாக கிடைத்துவிடும். இரக்கம் கொள், தர்மம் செய். மண்ணறைக்கு செல்லும்போது உன்னை தனியாகத்தான் அனுப்புவார்கள், உன் செல்வங்களோடு அல்ல. விலகி போகிற யாரையும் வெத்தலை பாக்கு வச்சு அழைக்காதீங்க. காசுக்கு பிச்சை எடுக்கலாம், அன்புக்கு பிச்சை எடுத்தா கேவலம். வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் உனக்கான நேரத்தை வாழ மறந்து விடாதே. எல்லாம் புரிந்து கொண்டு வாழ்பவர்கள்தான் குழம்பி தவிக்கிறார்கள். எதுவுமே புரியாமல் வாழ்பவர்கள் சந்தோஷமாகத்தான் இருக்கிறார்கள். பிறந்ததற்கு அடுத்த நிமிடமே மரணத்துக்கான நேரமும் தொடங்கிவிட்டது. அதை உணராமல் தான் அவனவன் ஆட்டம் போடுகிறான். இரவு பகல் பார்க்காமல் ஒரு நாளைக்கு 10 வேளைக்கும் அதிகமாக உனக்கு தாய்ப்பால் கொடுத்து வளர்த்திட்ட அன்னைக்கு உன்னால் 3 வேளை உணவு கொடுக்க முடியவில்லை என்றால் உன்னை விட நன்றி கெட்ட உயிர் இந்த உலகத்தில் இருக்க முடியாது. கண்மூடி கண் திறப்பதற்குள் காலம் ஓடிவிடுகிறது. கஷ்டம் மட்டும் கடைசி வரை குறைவதில்லை பலரின் வாழ்க்கையில். பிடிக்கலன்னா மூச்சு காத்து கூட படக்கூடாது. பிடிச்சிருந்தா மூச்சே போனாலும் விடக்கூடாது. கண்ணாடி தான் என் சிறந்த நண்பர். ஏனெனில் நான் அழும்போது அது ஒருபோதும் சிரித்ததில்லை. எல்லா உறவுகளும் கண்ணாடி போலதான். உடையாத வரை ஒரு முகம், உடைந்து விட்டால் பல முகம். அடியே படாமல் வலிக்க செய்வது வார்த்தைகள் மட்டுமே. மருந்தே இல்லாமல் காயத்தை குணப்படுத்துவது அன்பான ஆறுதல் மட்டுமே. சிலர் மீது வைக்கும் அதிக நம்பிக்கை நம்மை அழிக்கவும் செய்துவிடும்.